Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறை சேனல். இன்றைக்கி நம்ம manathakkali keerai தான் செய்ய போகிறோம். manathakkali keerai வந்து உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வாயிலெல்லாம் புண்ணு வந்திருக்கும் பாருங்கள், அந்த புண்ணுக்கெல்லாம் வந்து சும்மாவே நம்ம இந்த கீரையை எடுத்து நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அப்படியே மென்று சாப்பிட்டாலே சரியாயிரும். இன்றைக்கி அந்த பொரியல் தான் செய்ய போகிறோம். இது மாதிரி வெந்தயக்கீரைங்க. வெந்தயக்கீரை வந்து நான் நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அந்த மண்ணெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா அடியில் படிஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா நீட்டாக நல்லா 4-5 தண்ணியில் அலசி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வெந்தயக்கீரை பொரியல், manathakkali keerai poriyal, Cauliflower Gravy செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் வந்து நம்ம கட் பண்ணும்போது பச்சை கலரில் புழு மாதிரி சின்ன சின்னதாக பூச்சி இருக்கும். அதை நம்ம பார்த்து கட் பண்ணணும். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கல்லுப்பு போட்டு நல்லா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சோம்னா நல்லது. ஏன்னா காலிஃப்ளவரில் எல்லாருக்கும் தெரியும் பூச்சி இருக்குன்னு. சில பேர் தெரியாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், மணத்தக்காளி கீரையை வந்து எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். கீரை வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு 1.5 டீஸ்பூன்னு போடலாம். இன்னும் உளுத்தம்பருப்பு போட்டால் நல்லது. நம்ம சின்ன வெங்காயம் தான் manathakkali keerai செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் ரொம்ப நல்லதுங்க. இப்போது ஒரு 3 காய்ந்த மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
நம்ம கருவேப்பிலை போடுறதில்ல, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாங்க. keerai வந்து வணங்குச்சுன்னா கொஞ்சமாக தான் வரும். நான் 2 கட்டு keerai cut பண்ணி வச்சுருக்கேன். வணங்குச்சுன்னா கொஞ்சமாக தான் வரும். அதனால உப்பு வந்து keerai போட்டதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் நிறைய போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால தான் சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மாத்திரம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வணங்கி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற manathakkali keerai போட்டுடலாம். keerai வந்து கொஞ்சம் நல்லா வந்து வணக்கி விட்டுட்டு அப்புறம் உப்பு போட்டுக்கலாங்க. இது வணங்கும் போது பாருங்கள், keerai வந்து கம்மியாக தான் தெரியும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க.
நம்ம கீரைக்கு தண்ணியே ஊற்றலைங்க. பாருங்கள், அதுலேயே கீரையிலேயே தண்ணி இருக்குது. நம்ம அலசி வந்து நல்லா தண்ணி வடி வச்சு தான் வச்சுருக்கோம். ஆனாலும் வந்து தண்ணி இதில் இருக்குது பாருங்கள். அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணியிலேயே நல்லா கீரை வணங்கட்டும். இப்போது கீரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு கை தேங்காய் துருவல் போட்டுக்கிறாங்க. தேங்காய் துருவல் போட்டு ரொம்ப நேரம் இது பண்ணக்கூடாது, கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், manathakkali keerai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்குறோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டைங்க, ஒரு 3 கிராம்பு, ஒரு கல்பாசி, பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு, 2 ஏலக்காய், இஞ்சி ஒரு துண்டு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம். இது நல்லா வணக்கி விடலாங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க.
நீங்கள் தேவைன்னா பிரிஞ்சி இலை வேணாலும் ஒன்று போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை எனக்கு தீர்ந்து போச்சு, அதனால் நான் பிரிஞ்சி இலை போடல. இதுக்கு தக்காளி வந்து பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கலாம், சின்ன தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி போட்டு வதக்கி விடலாம். ஸோ நான் பெரிய தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் கிரேவிக்கு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது இது கூட கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது நல்லா ஆறட்டும். இதுலேயே கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த காலிஃப்ளவரை வறுத்து எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அது லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் கல்லுப்பு மாத்திரம் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கிருச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது வெந்தயக்கீரைக்கு. ஏன்னா மசால் வந்து நம்ம வறுத்து எடுத்துருக்கோம், அது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வெந்தயக்கீரை பொரியல் செஞ்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு, 1 டேபிள் ஸ்பூனு உளுத்தம்பருப்புங்க. இப்போது ஒரு 3 காய்ந்த மிளகாய், பூண்டு வந்து ஒரு 3 பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு காய்ந்த மிளகாய் 3 காய்ந்த மிளகாய், ஒரு 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் மல்லித்தழை வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை போட்டுடலாம். பார்க்குறதுக்கு தாங்க இவ்வளோ கீரை நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது. வணங்கினா கொஞ்சமாக தான் ஆகும். இது 2 கட்டு கீரைங்க வெந்தயக்கீரை. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து கீரை வந்து நல்லா வணங்கி கம்மியாகும். இப்போ உப்பு நம்ம அதிகமாக போட்டோம்னா நம்மளுக்கு அளவு தெரியாது. இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு உப்பு போட்டோம்னா தான் கரெக்டாக பிடிக்கும். இல்லை எச்சா போயிருங்க. அதனால் இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு அப்புறம் கல் உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். முன்னாடியே போட்டிங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக போயிடும். எந்த கீரைக்குமே உடனே தண்ணியே நீங்கள் ஊற்றக்கூடாது. இப்படி எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டாலே அதுலேயே நல்லா வெந்துருங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் மாத்திரம் போட்டுக்கலாம்.
இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க, keerai வெந்துடும். keerai நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கை தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது, அதனால் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தயக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம Cauliflower Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தயக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம Cauliflower Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் சோம்புங்க, கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லா வெங்காயம் வந்து கொஞ்சம் வணங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நம்ம மசாலையே அரைச்சிருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இது எண்ணெயில் இப்படி போட்டு வணக்கும் போது கொஞ்சம் மணமாக இருக்கும். நல்லா வணங்கிருச்சு. இதுக்கு வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஊற்றிடலாங்க. இப்போது மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
Garam masala ஒரு 1/4 டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுங்க. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மசாலா நல்லா நல்லா வணங்கி வரட்டும். எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ காலிஃப்ளவர் போட்டுடலாங்க. இது கூட நீங்கள் பட்டாணி கூடி போட்டுக்கலாம், நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாங்க, இந்த அளவு இருந்தால் தான் குழம்பு நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸுக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிளகுத்தூள் இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு மல்லித்தழை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது ஒரு கொதி வரட்டும்.
சூப்பரான Cauliflower Gravy ரெடி ஆயிடுச்சுங்க. காரம் வந்து உங்களுக்கு எப்படி காரம் வந்து அதிகமாக இருந்தால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எச்சா போட்டுக்கலாம். கம்மியாக வேணும்னா 1.5 ஸ்பூனு இல்லைன்னா 1 ஸ்பூன் அப்படி போட்டுக்கலாங்க. பாருங்க, சூப்பரான Cauliflower Gravy ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட், சூப்பரான manathakkali keerai, வெந்தய கீரை Cauliflower Gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். சுவையும் ஆரோக்கியம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.